கர்மா லெசன்ஸ், கர்மா பாடத்தை நிறையா படிச்சிட்டிங்க. டிலே, எல்லா விஷயத்துலையும் நிறைய டிலே, டிசிப்ளின் இருக்குது. கர்மா க கர்மம் கெட்டால் குடும்ப சுமை, திருமண சோதனை, டிப்ரெஷன். நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஆலயம். ஏதோ கெட்டதோ வாழ்க்கை வந்தாச்சு. சில பேர் இன்றைக்கும் எத்தனையோ பெண்கள் கும்பராசியில் பிறந்த பெண்கள் தன்னை வருத்திண்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இதுதான் நம்ம விதி, நம்ம இப்படி தான் இருக்கணும், ஸோ நம்ம அம்மா அப்பா நமக்கு இப்படி தான் நமக்கு இது பண்ணியிருக்கு, நம்மளுடைய கர்ம விதி இப்படி தான், நம்ம வாழ்க்கையை இனிமேல் இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு போகிற பெண்களும் இருக்காங்க. சில குடும்பத்தில் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கும்பராசியில் இருக்கக்கூடிய சில பெண்கள் காலமாயும் இருக்காங்க. உண்டா இல்லையா அப்படிங்கிறது இந்த Jothida Yugam இந்த பெண்களுக்கான இந்த நவகிரகங்களால் ஏற்படும் கர்மா பலன் அப்படிங்கிற பகுதியை நீங்கள் பார்க்கும்பொழுது சுவாமிஜி சொன்னது உண்மை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. எதுக்காக சொல்கிறேன்னு இதெல்லாம் உண்டு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothida Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களை உங்களுக்கான பதிவு.
எனது அருமை சகோதரிகளுக்கு அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. கர்மா லெசன்ஸ், கர்மா பாடத்தை நிறையா படிச்சிட்டிங்க. டிலே, எல்லா விஷயத்துலையும் நிறைய டிலே, டிசிப்ளின் இருக்குது. கர்மா க கர்மம் கெட்டால் குடும்ப சுமை, திருமண சோதனை, டிப்ரெஷன். கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு விஷயம் மனசில் வந்து என்ன தோணுன்னு, நம்ம வந்து நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம யாருக்கும் எந்த துரோகம் நினைக்காம நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுறவன் நல்லா இருக்கானே அப்படின்ற எண்ணங்கள் சில பேருக்கு இருக்கும். எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கும், கஷ்டப்படுற நம்ம மட்டும் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமேன்ற மாதிரி எல்லாம் சில பேருக்கு அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது சில பேருக்கு நிறையா வரும். ஏன்னா ச அந்த கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து சனி வக்கரகதி, ஸோ இப்போ வந்து கும்பம் மீனம் மேஷ ரிஷபம் மிதுனத்தில் குரு, ஸோ அப்படியே லைஃப் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கும்பராசி பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு அப்படின்னு நம்ம முக்கியமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது கும்பராசி பெண்கள் நவகிரகங்களின் கர்மா பலன் என்ன, கர்மா பலன் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். சூரியனால் கணவர் மாமியார் சிக்கல், ஈகோ கிளாஷஸ் ரெண்டு பேர்கிட்டையுமே வரும். கணவராலையும் இந்த பெண்ணுக்கு பிரச்சனை வரும், மாமியாராலையும் இந்த பெண்ணுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும், வேற வழி இல்லை. அடுத்ததாக மனக்குழப்பம், அம்மாவுக்கு ஹெல்த்து ப்ராப்ளம்லாம் நிறையா வரும் இந்த பெண்ணுக்கு. புதன் பிள்ளைகளோட கல்வி தடை, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமலாம் சிரமப்படுவாங்க சில பேர். சகோதர சகோதரிகள் வழியிலெல்லாம் சிக்கல்கள் இருக்கும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா காதலில் தடை, தடைகள், அழகு குறைவு, பெண்களுக்கே உடல் பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். செவ்வாய் சொத்து சண்டை, கோபம் அதிகம் வரும், கோபத்தினால் பிரச்சனை, எடை பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்கும். குரு வந்து நல்ல பாக்கியம் தருவார். கர்மம் கெட்டால் செகண்ட் மேரேஜ் உண்டு, சிக்கல், பிள்ளைகள் தாமதமாக பெறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். வெளிப்படையான வதந்தி, டிவோர்ஸ் சான்சஸ்லாம் நிறையா இருக்கும். கேது ஆன்மீக சோதனை, உடல் வலி, தனிமை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. சில பேருக்கு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன்ஸ்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? க கர்மா பலன் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா service minded, friendship, help, research, creative skills அதிகம். இதெல்லாம் யாருக்கு? கும்பராசி பெண்களுக்கு அதிகம். அடுத்ததாக நெகட்டிவாக வந்து பார்த்தோன்னா திருமண தாமதம், அன்வான்ட் அட்டாச்மெண்ட்ஸ், அன்வான்ட் அட்டாச்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும். Social criticisms. So want to be very careful. So next நம்ம அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோன்னா ஃபேமிலி, குடும்ப உறவுகளில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பொறுப்பு அதிகமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து late marriage, husband misunderstanding, separation chances நிறையா இருக்கும். லவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் லவ், சில பேருக்கு த பெட்ரியல் சான்சஸ், நிச்சயதார்த்தம், சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன், அப்ராட் ஸ்டடீஸ் வாய்ப்பெல்லாம் வரும். ஒர்க் பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கும் போது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இஷ்யூஸ்லாம் வரும். I T communications, job growth slow but stable அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ராப்பர்ட்டி அப்படின்னு எடுத்துக்கும் போது வீட்டு பங்கீடு சிக்கல்கள்லாம் இருக்கும். டிவோர்ஸ் கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சடன் லீகல் இஷ்யூஸ், சிலருக்கு டிவோர்ஸ் சான்சஸ் நிறையா இருக்கும். இதற்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான், ஹனுமான், துர்கை. சனிக்கிழமையில் சனி பகவான் சன்னதியில் எள்ளு தீபமும் நெய் தீபமும் ஏற்ற வேண்டும். அதே போல் ஹனுமன் சாலிசா சொல்ல வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஆலயம் குற்றாலநாதரை போய் பார்த்துட்டு வாங்க. குற்றாலநாதர், குற்றாலம் போயிருக்கீங்களா? குற்றாலம்னு குளிக்கிறது தான் ஞாபகம் வரும். போய் நாங்கள் ஏழு அருவியில் குளித்தோம், அஞ்சு அருவியில் குளித்தோம், மூணு அருவியில் குளித்தோம் அப்படின்னுவீங்க. குற்றாலநாதர் நம்ம குளிக்க போகிறோம், அதெல்லாம் நம்மளுடைய தனிப்பட்ட சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே குற்றாலநாதர் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த குற்றாலநாதர் சன்னதிக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, அகத்தியர் பூஜை பண்ணின சிவஸ்தலத்துக்கு உங்கள் ராசிப்படி எடுத்துட்டோம்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் அகத்தியர் பூஜை பண்ணின மூணு கோவிலுக்காவது நீங்கள் போயிட்டு வரணும். எத்தனை கோவில்? மூணு கோவிலுக்காவது அகத்தியர் பூஜை பண்ணின ஸ்தலத்தை தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. நான் ஒரே ஒரு கோவில் மட்டும் உங்களுக்கு, ரெண்டு கோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டூர் சிவன் கோவில். இங்கே வண்டலூர்லேருந்து உள்ள நேராக வந்தீங்கன்னா காட்டூர் சிவன் கோவில் கேட்டால் சொன்னால் அங்காரக ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரெண்டாவது இன்பாம்பிகா சமேத இருள் நீக்கீஸ்வரர், வல்லக்கோட்டை பக்கத்தில் இறையூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரலிங்கம் இருக்குது, ஐந்து குளங்கள் இருக்குது. இருள் நீக்கீஸ்வரர் இன்பாம்பிகா சமேத இருள், இதெல்லாம் வந்து அகத்தியர் பூஜை பண்ணின்னு நான் ரெண்டு ஸ்தலம் நான் சொல்லிட்டேன். மூணாவது ஸ்தலம் எதுன்னு விசாரித்து நீங்கள் போய் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெண்களே, பெண்கள் இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் இன்னைக்கு சூழ்நிலையில் நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வருமானமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும் குடும்பம்ங்கிறது பெண்கள் இப்படி வச்சுட்டா குடும்பம் இப்படி வச்சுக்கணும். குடும்பத்தை எப்படி நான் எப்படி கை வச்சுட்டு இருக்கேன், இப்படி இருக்கணும். குடும்பத்தை இப்படி மூடி வச்சுக்கணும். என்னைக்கு இப்படி விரிச்சிட்டிங்களோ எல்லாமே உங்களை விட்டு போச்சு. கணவர், உங்களுடைய மான அவமானங்கள், நல்லது கெட்டது எல்லாமே உங்களை விட்டு போயிடுச்சு. எல்லாத்தையும் நல்லதோ கெட்டதோ வாழ்க்கை வந்தாச்சு. சில பேர் இன்றைக்கும் எத்தனையோ பெண்கள் கும்பராசியில் பிறந்த பெண்கள் தன்னை வருத்திண்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இதுதான் நம்ம விதி, நம்ம இப்படி தான் இருக்கணும், ஸோ நம்ம அம்மா அப்பா நமக்கு இப்படி தான் நமக்கு இது பண்ணியிருக்கு, நம்மளுடைய கர்ம விதி இப்படி தான், நம்ம வாழ்க்கையை இனிமேல் இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு போகிற பெண்களும் இருக்காங்க. வெளியில் சொல்லிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையில் இருக்கா. இன்றைக்கி அந்த பெண்கள் கடன் பிரச்சனை. ஒரு விஷயம் சொல்லவா, சாகாதது மட்டும்தாங்க பாக்கி அவங்க. அதுவும் சில பேர் பண்ணிட்டாங்க, அதுவும் சில குடும்பத்தில் நடந்துருச்சு. துக்க செய்திகளும் சில குடும்பத்தில் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கும்பராசியில் இருக்கக்கூடிய சில பெண்கள் காலமாயும் இருக்காங்க. உண்டா இல்லையா அப்படிங்கிறது இந்த Jothida Yugam இந்த பெண்களுக்கான இந்த நவகிரகங்களால் ஏற்படும் கர்மா பலன் அப்படிங்கிற பகுதியை நீங்கள் பார்க்கும்பொழுது சுவாமிஜி சொன்னது உண்மை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. எதுக்காக சொல்கிறேன்னு, இதெல்லாம் உண்டு, இதெல்லாம் உண்டு. பிரதோஷ வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. சனி பிரதோஷம் வந்தால் விடாதீங்க, சோமவார பிரதோஷம் வந்தால் விடாதீங்க. சனியும் திங்களும் சனியும் உங்களுக்கு ஏற்ற பிரதோஷம், விடாது வழிபாடு பண்ணுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி மேலே வருவீங்களே தவிர குறைய மாட்டீங்க வாழ்க்கையில். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, யாரையும் நம்ப வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். புது புதுசாக அறிமுகமான புதிய ஆண் நண்பர்களாக இருக்கட்டும், ரொம்ப ஒரு இதாக பேசுகிறவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கவனத்துடன் செயல்படவும். எனதருமை சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய அறிவுரைகளையும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கர்மா பலன் படி நீங்கள் கரெக்டாக உங்களுடைய வழியில் நீங்கள் போங்க. சரிங்களா? சுப வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.